இது வீடியோவில் அன்றைக்கி பார்த்தோம், இதே மாதிரி தான் வறுத்தாங்க மீன்.
புரியுதா?
ம் இல்லை நான் பிடிக்கிறேன், நீங்கள் என்ன எடுங்க. வடை எடுக்கிற கரண்டி எனக்கு தெரியுமா? அது
அவங்க உள்ள இருக்கு.
ஆ அதான் கேட்டேன். நான் இங்கே தான் பார்த்துட்டு போனேன். எனக்கு கட்டையில் இருந்துச்சு புடி. அன்றைக்கி நான் கட்டையிலே பார்த்தோம். இந்த புடி கட்டையில் இருந்தது, அது இல்லையாம்மா?
ஆஹா, அது இல்லை.
இதோ இருக்குது பாருங்க சின்னது, அது எடுங்க.
இது சப்பாத்தி தான் பண்ண முடியும். சிக்கன் பண்ணலாம், இல்லைன்னா அது க்ளோஸ் பண்ணி பண்ண முடியும்.
ம் ஓஹோ,
மேலே இது ஒரு பண்ண
இது எவ்வளோ?
தொண்ணூறு.
தொண்ணூறுரூபா. அப்போ அதே வாங்கிக்கலாம். சரி, இது மட்டும் எடுங்க இப்போதைக்கு.
இது
பெருசாக.
இது எது சைஸ் பெருசு? சைஸ் எது பெருசு பாரு. இதுவும் இதுவும் எல்லாம் ஒரே சைஸ் தான் இருக்குது.
இது பெருசு சைஸ் போலுதுமா.
சைஸ் தான் போட்டுக்கிறேன் பாரு.
சைஸ் எதுமா பெருசு?
இருக்குதுல பெருசா அதை கையில் வச்சு தரீங்களா?
ஆ இருக்கிறதுல பெருசு தான் போலுக்குது. இன்னும் பெருசு வராது போலுக்குது.
அதான் கையில் வச்சு
ம் ம்
வீட்டுக்கு தேவையான சின்ன சின்ன பொருள் வாங்கிறதுக்கு போயிருந்தோம். அப்போ எடுத்த வீடியோங்க. ஃபுல்லாக பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இது எவ்வளோம்மா? கொஞ்சம் போயிட்டு இருக்குது.
எண்பத்தஞ்சு.
ஆ
உருளைக்கிழங்கு பெருசு.
ஆ உருளைக்கிழங்கு அம்முக்கு தானம்மா அது? உருளைக்கிழங்கு அம்முக்கு தாங்க அது. ஏற்றுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக ஏற்றுக்கு.
அவ்வளோதான்.
இதோ இது ஒன்றா வாங்கித்தாங்க. துணி காட்டுறது கவுரு இல்லை.
இதோ
ம் நல்லா பெருசாக
இது வாங்கிக்கலாம், இது வாங்கிக்கலாம்.
இது துணி காட்டுற கவுராம்மா? இது மாடலாக இருக்குது. இது எடுத்துங்க. வெயில் தாங்குமா?
புரியல.
வெயிலில். ம் என்ன ரேட்டு பாருங்க இது.
சரி, எவ்வளோம்மா?
இங்கே தலகாணி உரை இருக்காம்மா?
ஐம்பத்தஞ்சு.
ஐம்பத்தஞ்சு.
தலகாணி உரை இங்கே இருக்கான் பாருங்க, இங்கே வாங்கிக்கலாம் வாங்க.
சரி,
சூப்பராக இருக்குது எல்லாமே.
இப்போ
ம் வா. எது எடுத்துக்கண்ணா?
ம்
ம் சரி வா, தலகாணி உரை எடுத்துக்கலாம்.
இதாம்மா. எதுவும் இல்லைம்மா.
இது ஒன்று இருக்கா?
சாந்தி அம்மா கிலோ கவர்.
பட் சுடிதார் கூட இருக்காங்க.
சரி சரி.
கொஞ்சம் சின்ன
ம், அது சரியாக இருக்காதா?
இல்லைன்னா மார்னிங் அள்ளி வச்சுட்டா.
எவ்வளோ பாரு? கம்மி எண்பத்தஞ்சா?
எண்பத்தஞ்சு. எண்பத்தஞ்சு.
இது
ம் ம் பரவாயில்ல.
ம்.
இந்த ஃபோட்டோ சூப்பராக இருக்குது. புத்தர் என்னென்னு வாங்குங்க, கோயிலில் வைக்கலாம், ஆட்டோவில் கூட வைக்கலாம். ம் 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 வாங்கிக்கிறேன் பாரு. ம் பில்லு பின்னாடி இருக்குது பாருங்க. சாவி மாட்டுறது இருந்தால் வாங்குங்க. ஐயா சூப்பர் சூப்பராக இருக்குது சிவன்லாம். இது பாருங்க ட்ரீ. இது பாருங்க, வீட்டுக்குள்ளே வளர்க்கலாம் மரம்.
மழை.
ம் ம் இரு இரு இப்படி பார்க்கலாம். ம்
ம்.
சும்மா இங்கே வித விதமாக ஃபோட்டோ எடுக்கிறாங்க, நம்மளும் எடுக்கலாம் வா. ம் இந்த
வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளும் வாங்கிட்டு அதே கடையில் வந்து நிறைய கார் பொம்மைங்க எல்லாம் இருந்தது. சரி வாங்க, நிறைய பேர் வந்து வீடியோ எடுத்துருந்தாங்க. சரி வாங்க நம்மளும் போய்ட்டு சின்ன சின்ன வீடியோ எடுத்துன்னு வரலாம், யூடியூப்பில் அப்லோட் பண்ணலாம் அப்படின்னு அவங்கக்கிட்ட கேட்டோம். அந்த கடையில் அந்த மாதிரி வீடியோ எடுத்துக்கலாமான்னா எடுத்துக்கலாங்க அப்படின்னாங்க. ஆனால் பரவாயில்லைங்க, ஒரு ஒரு கடையில் வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு அலோட் பண்ண மாட்டாங்க. இங்கே வந்து நீங்கள் வீடியோ எடுத்துக்கிறதுலாம் பர்மிஷன் உண்டுமா அப்படின்னாங்க. நாங்கள் எல்லாம் சுற்றி சுற்றி நல்லா வீடியோ எடுத்துகிட்டு தேவையானதெல்லாம் வாங்கிக்கின்னு விலையும் ரொம்ப கம்மியாக இருந்ததுங்க. பரவாயில்லைங்க. ஆற்காட்டில் தாங்க இந்த கடை இருக்குது. வீட்டுக்கு தேவையானதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு பொம்மைங்கெல்லாம் வாங்கிறதுக்கு எடுக்கலைங்க, செம்ம வீடியோ கோசம் தான் எடுத்தோம். பெரிய பெரிய பொம்மைங்கெல்லாம் எடுத்து வீடியோ எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்துட்டேங்க. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள்.